வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடியினுடைய திட்டங்களை தவிடுபொடியாக்கி இருக்கிறார் டெல்லியினுடைய முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை எந்த நேரம் வேண்டுமானாலும் கைது செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி கோர்ட்டுக்கு இடியையும் அதே நேரத்தில் மோடியையும் ஒரே நேரத்தில் ஒரு வெற்றியை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தற்போதைய சூழலில் பெற்றிருக்கிறார். என்ன காரணம்? குறிப்பாக தன்னுடைய அரசின் மீது தானே நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பது என்பதும், கோர்ட்டுக்கு ஆஜராக சொல்லி இடி கோர்ட்டுக்கு வர சொன்னால் கோர்ட்டுக்கு போகாமல் அவர் சமயோசிதமாக தப்பித்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு பிளான், அதாவது எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது அப்படிங்கிறது, மோடி இன்றைக்கு அவர் கிளைம் பண்ற மாதிரி நானூறு சீட்டுகள் வரும் அப்படின்னா இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையும் ஒரு ஒரு ஆளாக பார்த்து எடுத்து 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 பிஜேபிக்கு சேர்க்கக்கூடிய வேலையை ஏன் பண்றார் அப்படிங்கிறது ரொம்ப வெளிப்படையான ஒரு கேள்வியாக இருக்கிறது. மோடி, அதாவது மோடி என்பதை விட பாஜக இல்லாத இந்தியாவை நாங்கள் உருவாக்குவோம் என்று டெல்லியினுடைய சட்டமன்றத்திற்குள்ள திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அது சாத்தியமா அப்படிங்கிறத தாண்டி தொடர்ந்து அரசியல் ரீதியாக மோடி கொடுக்கக்கூடிய நெருக்கடிக்கு அரசியல் ரீதியான ஒரு பதிலடியை திரு கெஜ்ரிவால் அவர்கள் செய்திருக்கிறார். இந்தியாவினுடைய சமீபத்திய அரசியல் வரலாற்றில் இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு முதலமைச்சர் தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இப்படி ஒரு பிரிவை பயன்படுத்துவார் அப்படின்னு இது வரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு யோசிச்சிருப்பாங்களான்னு தெரியாத அளவுக்கான ஒரு விஷயமாக இருக்கிறது. என்ன நடந்தது, மோடி இடி இரண்டு பேருக்கும் பின்னடைவை எப்படி கொடுத்தார் கெஜ்ரிவால் என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அரவிந்த் கெஜ்ரிவால் இதுவரைக்கும் ஐந்து சம்மன்கள்ல அமலாக்கத்துறை அவருக்கு கொடுத்திருக்கிறது. நேரில் நீங்க வரணும், ஆஜராகணும், விசாரிக்கணும் அப்படின்னு ஐந்து சம்மன்களை அமலாக்கத்துறை கொடுத்திருக்கிறது. அவர் அஞ்சுக்குமே பதில் அளிச்சிருக்கிறார். ஆனால் நேரில் போல, நீங்க கொடுக்கறது சட்டவிரோதம், என்னை கூப்பிட முடியாது அப்படின்னுட்டு பல விதமான நோட்டீசஸை வக்கீல வச்சு அனுப்பினாரு, ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, போனார் வந்தாருன்னு எல்லாம் கொடுத்தாரு. அடுத்தது இப்போ அவருக்கு இடி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அதாவது ஹேமந்த் சோரனுக்கு செய்யாத ஒன்றை கெஜ்ரிவாலுக்கு செய்தது. அரவிந்த் கெஜ்ரிவால் நாங்கள் கொடுக்குற சம்மனுக்கு வரமாட்டுறாரு அப்படின்னு டெல்லியில் இருக்கக்கூடிய கோர்ட்டில் போய் இடி வழக்கு பதிவு செய்யுது, கம்ப்ளைண்ட் கொடுக்குது. அதாவது ஒரு முதலமைச்சரை மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சரை அப்படின்னா டு the இது சட்டத்துக்கு உட்படாதவங்க, நம்ம அதை அப்படிலாம் பேசலை. ஒரு முதலமைச்சரை ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி செஷன்ஸ் கோர்ட் முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு வரவழைப்பது அப்படிங்கிறது ஆரம்பத்தில் அவர்களை வந்து அங்கே அலைய விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம், முதன்மை அமர்வு நீதிமன்றம், அங்கே போயிட்டு கம்ப்ளைண்ட்டை இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் மூணாம் தேதி வாக்கில் போயிட்டு இடி கம்ப்ளைண்ட் பண்ணுது. நாங்கள் சம்மன் கொடுத்தா வரமாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு ரெண்டு பிரிவின் கீழே ஒன்று அவரை நேராக வரணும், வந்து ஆஜராகணும் அப்படின்னுட்டு நீங்கள் உத்தரவிடணும்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. இடியினுடைய வரலாற்றில் அவங்க வந்து இப்படி ஒருத்தரை கூப்பிடணும், விசாரணைக்கு வர சொல்லுங்கன்னு கோர்ட்டுக்கு போனதாக நம்ம சமீபத்தில் நம்ம பார்க்கிற இடம் இல்லை. ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரையே கைது பண்ணி, நீங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது கைது பண்ணுறதுக்கு போய் அவரை இது பண்ணி அவர் கவர்னர் மாளிகைக்கு போனார்னா ரிசைன் பண்ண கூடவே போகக்கூடிய கூத்தெல்லாம் இப்போ தான் பார்த்தோம் ஜார்க்கண்டில். ஸோ கெஜ்ரிவால் வந்து தான் ஆகணும். கோர்ட்டு சொல்லுகிறது அவர் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர், நிச்சயமாக அவர் நேரில் வர வேண்டும் அப்படின்னு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி கெஜ்ரிவாலை கோர்ட்டுக்கு நேரடியாக வர சொல்லுங்கள், ஆஜராக சொல்லுங்கள் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய முதன்மை அமர்வு நீதிபதி உத்தரவிடுகிறார். அப்போ முதலமைச்சர் அங்கே இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கு வரணும் அப்படின்னு போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல என்ன பண்ண போறார் கெஜ்ரிவால்னு போயிட்டு இருந்ததா? இந்த இடத்தில் கெஜ்ரிவால் தன்னுடைய அரசியல் சாமர்த்தியத்தை அல்லது சாதுரியத்தை முன்ன வச்சு ஒரு வேலையை பார்க்குறாரு. அதாவது ஒரு மெத்த படித்தவர் அப்படிங்கிற வகையில் அவர் ஒரு விஷயத்தை செய்கிறார். பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது டெல்லியில். இவர் என்ன பண்றாரு, பட்ஜெட் கூட்டத்தொடருக்கான செஷன் தான் அவங்க திறக்கிறாங்க. திறந்ததும் கெஜ்ரிவால் என்ன அறிவிக்கிறார், என்னுடைய அரசின் மீது நான் நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை வாக்கெடுப்புக்கு கொண்டு வரப்போகிறேன். I'm going to move confidence motion on my government. என்னுடைய அரசின் மீது நம்பிக்கை இருக்கிறது, மிக பெரும்பான்மை எனக்கு இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக நான் நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை கொண்டு வரேன் அப்படின்னு கெஜ்ரிவால் கொண்டு வருகிறார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அது ஒரே கல்லில் ரெண்டு அல்லது மூணு மாங்கான்னு கூட எடுத்துக்கலாம். எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நம்பிக்கை கோரும் தீர்மானம்னா என்ன, நம்பிக்கை இல்லா தீர்மானம்ங்கிறது நமக்கு தெரியும். ஒரு கவர்மெண்ட்ல போதுமான அளவுக்கு எம்எல்ஏஸ் இல்லை, அதில் பாதி பேர் வெளியே போயிட்டாங்க, ஆதரிக்க மாட்டாங்க அப்படின்னா எதிர்கட்சிகள் அதை மூவ் பண்ணுவாங்க மூவ் பண்ணுவாங்க இல்லைன்னா பிரிஞ்சு போனவங்களே மூவ் பண்ணுவாங்க. அந்த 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 ஃபேக்ஷன்லேருந்து உடச்சிட்டு போனவங்களே நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரும்போது மொத்தத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதில் பாதிக்கு மேலே ஆதரவு இருக்குது என்று நீங்கள் நிரூபித்தால் உங்களுடைய அரசு தப்பும், இல்லைன்னா ஆட்சி கவிழுங்கிறதான் நம்ம இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது. டெல்லியை பொறுத்தவரை மொத்தம் எழுபது எம்எல்ஏ சீட்டு இருக்குது. இந்த எழுபதுல அறுபத்தி ரெண்டுல ஆம் ஆத்மி ஜெயித்திருக்கிறது, எட்டே எட்டு பிஜேபி, இதை தவிர அங்கே யாரும் கிடையாது. நல்லா கவனிங்க, எழுபதுல அறுபத்தி ரெண்டு சீட்டு இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த மெஜாரிட்டி, அந்த தம்பிங் மெஜாரிட்டி அப்படிங்கிறத ஆப்வியஸாக கவிழ்க்க முடியாது. ஆனால் கெஜ்ரிவால் ஏன் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். மொதல் விஷயம், இப்போ முதல்ல இடியிலிருந்து தப்புவதற்கா அப்படின்னா அது அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு முதலமைச்சர் தன்னுடைய ஆட்சியின் மீது நம்பிக்கை கோரும் தீர்மானம் கொண்டு வரும்போது அந்த மோஷனை அவர் தான் உள்ளே கொண்டு வந்து சமி சமர்ப்பிக்கிறாரு. சமர்ப்பிச்சுட்டு அதில் விவாதத்துக்கு கொண்டு வரணும். அவர் பேசுவார், பேசின பிறகு விவாதம் போகும், டிஸ்கஷன்ஸ் வரும், டிபேட் இருக்கும், இதெல்லாம் முடிச்சு வாக்கெடுப்பு நடந்து அது அது ஜெயிக்குதா இல்லையாங்கிறத பார்க்கணும். இதை முதலமைச்சர் தான் பண்ண முடியும். ஏன்னா அவர் தன்னுடைய அரசின் மீது அவர் தான் கோர முடியும். எனவே முதலமைச்சர் உள்ளே இருந்தாகணும். இடி கோர்ட்டுக்கு வர சொல்லுச்சு இல்லை, கோர்ட்டுக்கு முதலமைச்சராக இவர் போனால், கோர்ட்டுக்கு போனால் இவருடைய கடமை என்பது அங்கே நின்று போயிடும். அதாவது சட்டமன்றமே நடக்காமல் ஸ்தம்பிப்பதற்கான, ஏன்னா அதை மோஷனை கொண்டு வர்றது அப்படிங்கிறத முடிவு பண்ணியாச்சு. ஸோ சட்டமன்றத்தினுடைய அலுவல்களை நிறுத்திட்டு வரணுமா கோர்ட்டுக்கு அப்படிங்கிற ஒரு குவரி ரைஸ் ஆகும். முதல் விஷயம், கோர்ட்டுக்கு நேரடியாக போவதிலிருந்து விலக்கு ஒன்று. ரெண்டாவது, இவரை கோர்ட்டுக்கு வர வைக்கணும்னு நினைச்சதே அமலாக்கத்துறை. அந்த அமலாக்கத்துறைக்கு அவர்கள் நினைத்ததை நடத்த முடியவில்லை. ஏனென்றால் கெஜ்ரிவால் கோர்ட்டை அவமதிக்கலை. நேற்று என்ன பண்ணாரு, அவர் கோர்ட்டில் ஆஜராகிறார். எப்படின்னா ஆன்லைனில் காணொலி காட்சி வழியாக கெஜ்ரிவால் ஆஜராகி பட்ஜெட் செஷன் போயிட்டு இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என் மேலே மோஷன் கொண்டு வந்துருக்கேன், இதெல்லாம் விவாதிக்கிறதுக்கு நான் ஆப்வியஸாக உள்ளே இருக்கணும், வர முடியாது, எனக்கு டைம் வேணும் அப்படின்னும் போது அவர் தரப்பிலிருந்து வழக்கறிஞர்கள் சொன்னதை கேட்டு மார்ச் பதினாறு வரைக்கும் தள்ளி வைக்கிறோம், நீங்கள் மார்ச் பதினாறு அன்னைக்கு நேரில் வாங்க அப்படின்னு சொல்லி பிப்ரவரி பதினேழுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் டைம் வாங்கியாச்சு. இப்போ கெஜ்ரிவால் is on ஒரு குஷனோட அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்போ ஒரு வகையில் இடிகிட்ட இருந்து இடியை இடி கோர்ட்டு மூலயமா கெஜ்ரிவாலை அழைப்பதற்கான அந்த ரூட்டை அவர் லாக் செய்திருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, மோடிகிட்ட இருந்து தப்பிச்சாரா அப்படின்னா தப்பித்ததாகத்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரசை கவிழ்ப்பதற்கு தொடர்ந்து பல விதமான வேலைகள் அவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஆப்ரேஷன் லோட்டஸ், ஆப்ரேஷன் கமல் அப்படின்னுட்டு திரும்ப திரும்ப பாஜக செய்து கொண்டே இருக்கிறது. பல மாநிலங்களில் பல கவர்மெண்ட்ஸை டாப்பிள் பண்ணியிருக்கிறாங்க. கெஜ்ரிவால் அரசில் இருக்கக்கூடிய இது வரைக்குமே கிட்டத்தட்ட மூன்று முக்கிய தலைவர்கள் கைது, மூன்றுலேருந்து அதுக்கு எட்டு பேர் வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க கட்சியை சேர்ந்தவங்க. அதில் மூன்று பேர் முக்கிய தலைவர்களாக பொறுப்புகளில் இருந்தவர்கள், மனிஷ் சிசோடியால தொடங்கி அது சத்யேந்திர ஜெயின் ஆகட்டும் அல்லது சஞ்சய் சிங் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் ஆத்மியினுடைய அடுத்தடுத்த தலகர்த்தர்களாக இருந்தவர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இவங்கெல்லாம் உள்ளே கொண்டு போயாச்சு. அடுத்து கெஜ்ரிவால் தாங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு இல்லையா. இப்போ மோடி இன்னொரு வேலை பார்க்குறாரு. அதாவது ஒரு முதலமைச்சரை கைது பண்ணுறதுங்கிறதோட அது அங்கே முடிஞ்சிடல, அதான் விஷயம். முதலமைச்சரை கைது பண்ணுறதுங்கிறது அது சட்ட ரீதியாக அரசியலை முடக்குவது, ஆட்சியை கைப்பற்றுவது என்பது தான் பாஜகவுக்கு அரசியல் ரீதியான ப்ராஃபிட். அந்த இல்லாமல் அவங்க தொட மாட்டாங்க. இப்போ அங்கே கவுக்கணும் அப்படின்னா மொத்தம் எழுபதுனா உங்களுக்கு முப்பத்தாறு பேர், முப்பத்தாறு எம்எல்ஏக்களோட சப்போர்ட் வேணும். எழுபதுங்கிறதுனால முப்பத்தஞ்சுங்கிறது half mark, more than half வேணும். முப்பத்தாறுங்கிறதா மேஜிக் நம்பர். உங்ககிட்ட எட்டு பேர் இருக்காங்கன்னு இருபத்தெட்டு எம்எல்ஏ வேணும் நீங்கள் அங்கேருந்து உடச்சி இங்கே தூக்கிட்டு வரணும்னா. இப்போ இதை என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, சமீபத்தில் சில எம்எல்ஏக்கள் இந்த விஷயத்தை கொண்டு போய் கெஜ்ரிவால்கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்களை பாஜகவினர் தொடர்பு கொண்டு ஃபோனில் பேசுகிறாங்க. ரெண்டு எம்எல்ஏ சொல்லியிருக்காங்க. ஒன்று, நீ வந்து உடச்சிருக்க, நாங்கள் என்ன பண்ண போகிறோம், கெஜ்ரிவாலை கைது பண்ணி தூக்க போகிறோம். கைது பண்ணி தூக்கணும்னா இந்த ஆட்சி கலைஞ்சிரும். ஆட்சி கலைஞ்சிருச்சு அப்படின்னா நீ என்ன பண்ணு, எங்கள் கூட வந்து சேர்ந்துரு, உனக்கு நாங்கள் தலைக்கு இருபத்தஞ்சு கோடி தரோம் பேக்கேஜ். அதை தாண்டி முதல்ல நீ வந்து அதுக்கான வேலைகளை பார்க்குற, எக்ஸ்ட்ரா ஆட்களை கூப்பிட்டுட்டு வர அப்படின்னா உனக்கு கூடுதல் பேக்கேஜ் வரும். அந்த ஆளை சேர்த்து விட்டால் அதுக்கு பத்து பர்சன்ட்டோ அஞ்சு பர்சன்ட்டோ, இது போக பொறுப்பு, அது வாரிய தலைவரோ இல்லை அமைச்சர் பொறுப்போ அதெல்லாமும் தரோம், வந்துரு பாஜக கூட வந்துரு, பாஜக கூட வந்து சேர்ந்துரு அப்படின்னுட்டு ஒரு ரெண்டு எம்எல்ஏக்கள் கூப்பிட்டு பேசினதா கெஜ்ரிவால் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண உடனே கெஜ்ரிவால் அவருடைய ஆட்களை வச்சு விசாரிக்கும் போது அவங்க பாஜக தரப்புல சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே இருபத்தோரு எம்எல்ஏக்கள் வரைக்கும் தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அந்த இடைத்தரகர்கள் அல்லது பாஜகவினுடைய ஏஜென்சி இருக்காங்கல்ல அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தோரு எம்எல்ஏக்கள் எங்ககிட்ட தொடர்புல இருக்காங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னும் கூடுதலான ஆட்கள்கிட்டையும் பேசுகிறோம், எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ஆட்சியை கவுத்துறோம், கெஜ்ரிவால் உள்ளே போயிடுவார், ஆம் ஆத்மி இல்லாமல் போயிடும் அப்படின்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. இதை தெரிந்து கொண்ட பிறகுதான் நீ ஆட்சியை நீ கவுத்துருவியா, நீ வா நீ பார்த்துக்கலாம், எனக்கு என்கிட்ட இல்லாத நம்பரான்னுட்டு கெஜ்ரிவால் இந்த நம்பரை காட்டி இன்றைக்கு நம்பிக்கை இல்லை நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை கொண்டு வந்து அது ஆஃபீஸாக பாஸ் ஆயிருச்சு. அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள்ல ஒரு சிலர் நேற்றைக்கு வர முடியல, வந்தவர்கள் ஐம்பத்தி நான்கு பேர் இருக்காங்க, வந்தவங்க அத்தனை பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த இடம் நம்ம ரொம்ப பார்க்க வேண்டியது, வெறும் அரசியலாக மோடி அவருக்கு எதிராக தன்னுடைய பலத்தை காட்டுவதற்கு அப்படின்னா மூன்றாவது ஒரு காரணம் இருக்கிறது. என்னன்னா, ஒரு ஒரு சட்டமன்றத்தில் ஒரு அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானமோ அல்லது நம்பிக்கை கோரும் தீர்மானமோ கொண்டு வரும்போது அது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு கிளாஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு அரசு வருகிறது அப்படின்னா, இப்போ அதாவது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்கு மேலே கவுண்ட் இருந்தால் தான் எதிர்கட்சிக்கு அத்தனை பேர் உறுப்பினர்கள் சேர்ந்து தான் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியும். அது பத்து பர்சன்ட்டோ பதினஞ்சு பர்சன்ட்டோ இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்போ அவ்வளோ பேர் போட்டு ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும், மூவ் பண்ணணும் அப்படின்னா அதை செய்வாங்க. ஆனால் நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்தால் சட்டமன்றத்தில் வேற எந்த பிஸ்னஸுமே நடக்கக்கூடாது, எல்லாவற்றையும் ஒத்தி வைத்து விட்டு அதன் மீதான விவாதம் வாக்கெடுப்பு என்பது தான் நடக்கணும். அப்போ சட்டமன்றத்தினுடைய மொத்த பிஸ்னஸுமே முடங்கிடும். நம்ம குறைஞ்சபட்சம் மூன்றிலிருந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை சட்டமன்றங்கள் கூடுதுன்னு வைங்க. ஒவ்வொரு முறை வரும்போது நீங்கள் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னா மொத்த பிஸ்னஸுமே சட்டமன்றம் நடத்த வேண்டிய, சட்டம் இயற்ற வேண்டியதோ இல்லை மக்கள் பிரச்சனை விவாதிக்க வேண்டியதோ மற்ற எந்த விஷயமே செய்ய முடியாமல் முழுக்க முழுக்க அதை அரசை முடக்குவதற்கு எதிர்கட்சிகளுக்கு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பதே ஒரு ஆயுதமாக போய்விடக்கூடாது என்பதற்காக நம்முடைய இந்திய அரசமைப்பை வடிவமைத்த மேதைகள் அவர்கள் கொண்டு வந்தது அப்படிங்கிறது தான். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் நீங்கள் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கிளாஸ் இருக்கு. எதிர்பாராத விதமாக ஒரு அசம்பிளி இப்போ ஒருவேளை அப்படிங்கிற நம்ம அதுக்கு பின்னாடி மற்ற இஃப்ஸ் அண்ட் பட்ஸை பேசுவோம். ஸோ இப்படி இருக்கிறதுனால நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை நான் கொண்டு வந்துட்டேன்னா அடுத்த ஆறு மாதத்துக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் நீங்கள் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ண முடியாது. அப்படி வரும்போது அடுத்த ஆறு மாதத்துக்கு என்னோட கவர்மெண்ட் சேஃபாக இருக்குது, நீ எம்எல்ஏக்களை இழுத்துட்டு போனாலும் கொண்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் இதை கெஜ்ரிவால் செய்திருக்கிறார். ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பேக்கப்பாக இதை நம்ம இதை நம்ம போய் கோர்ட்டுக்கு போய் கூட கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். இப்போ அஃப்கோர்ஸ் நம்ம இதில் ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ஏன்னா சட்டம் என்பது இன்டர்பிரட்டேஷனாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது. இப்போ கெஜ்ரிவால் என்ன பண்ணுவார்? ஒருவேளை நம்ம இஃப்ஸ் அண்ட் பட்ஸ்லேயே பேசுவோம். ஒருவேளை கெஜ்ரிவால் கைது செய்யப்படுகிறார்னு வைப்போம். கைது செய்யப்பட்ட பிறகு அவர் முதலமைச்சராக தொடர்வது என்பது சரியானதாக இருக்காது அப்படிங்கிற ஆப்வியஸாக வரும். ஏன்னா முதலமைச்சரையே கைது பண்ணுறாங்க, அதனால தான் ஹேமந்த் சோரன் ரிசைன் பண்ணிட்டு போனார். அது ஒரு கரும்புள்ளியாக மாறும். ஒரு accused accused and arrested jailed chief minister அப்படிங்கிறது வந்தால் சீஃப் மினிஸ்டர்ங்கிற அந்த போஸ்டை கலங்கப்படுத்தி விட்டாருன்னு வாழ்நாள் முழுக்க சொல்லலாம். குற்றம் நிரூபிக்கப்படலனாலும் பிஜேபிக்கு அது அடிஷ்னல் வேல்யூ ஆடட் பாயிண்டாக போயிடும். எனவே கெஜ்ரிவால் ராஜினாமா செய்யக்கூடிய நிலைமை தான் ஒரு ஹேமந்த் சோரன் மாதிரி. ஹேமந்த் சோரன் மாதிரி ராஜினாமா செய்து விட்டால் அவங்க கணக்குப்படி புதிதாக யாரோ ஒருத்தர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க போய் அங்கே இருக்கக்கூடிய எல்ஜி லெப்டினன்ட் கவர்னர்கிட்ட சொல்லுவாங்க, துணைநிலை ஆளுநர்கிட்ட. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த போன ஜென்மத்து பகைங்கிற ரேஞ்சுக்கு நடந்த பாப்பில் அங்கே இருக்கக்கூடிய எல்ஜி யார், டெல்லியினுடைய லெப்டினன்ட் கவர்னராக இருக்கும் சக்சேனா அவர்கள். ஸோ இப்போ அவர்கிட்ட போய் எனக்கு எனக்கு அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்குது அப்படின்னா அவர் வாங்கி பார்த்துட்டு, இதுக்கு முன்னாடி அறுபத்தி ரெண்டு இருந்துச்சு, உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரில, நீங்கள் நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை கொண்டு வந்து எம்எல்ஏக்களை வாக்களிக்க சொல்லணும், ஃப்ளோருக்குள்ள சட்டமன்றத்துக்குள்ள பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும்னு அவர் உத்தரவிடலாம். அப்போ அந்த இடத்துல இந்த விஷயம், அதாவது கெஜ்ரிவால் ஒருவேளை தேர்தலுக்கு முன்பாக கைது செய்யப்படவில்லை என்றால் அவருடைய அரசு அடுத்த ஆறு மாதத்திற்கு தப்பித்தது. ஏன்னா நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வர முடியாது. கெஜ்ரிவாலை கைது செய்யக்கூடிய பட்சத்தில் அந்த அந்த கிளாஸ்ங்கிறது அடி வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இவங்க என்ன கோரலாம்னா, கெஜ்ரிவால் அணியிலேருந்து ஒரு ப இருபது எம்எல்ஏ தனியாக வெளியே போயிட்டாங்க, முப்பது எம்எல்ஏ வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சிவசேனா உடச்ச மாதிரி உடச்சிட்டு இப்போ பெரும்பான்மை இல்லாமல் ஒருத்தருக்கு ஆறு மாதம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு பெரும்பான்மை இல்லை, எனவே கொடுக்க முடியாது. அதில் நம்ம இன்னொன்று பார்த்தோம்னா கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருந்த கேபினெட்டு தான் இப்போ நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை வெற்றி பெற்றிருக்கு. நாளைக்கு வேற ஒருத்தர் மாறுறாருன்னா அவருடைய கேபினெட் அப்படிங்கிறது அது புது இதாக கன்சிடர் பண்ணப்படும் அப்படிங்கிற ஒரு கிளாஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு சட்டத்தினுடைய இன்டர்பிரேஷனாக நம்ம பார்த்துக்கலாம். ஸோ கெஜ்ரிவால் கைது செய்யப்படாவிட்டால் அடுத்த ஆறு மாதத்திற்கு ஆட்சியை கவிழ்க்க முயற்சி செய்தாலும் அது எடுபடாது. ஒன்று, கெஜ்ரிவால் கைது செய்தால் அதற்கான வாய்ப்புகள் வேறு. மோடி எத்தனை பேருக்கு எவ்வளோ காசு கொடுத்து எப்படி தூக்க போறாருங்கிறத நம்ம வேற ஒரு தனி கிளாஸில் தான் பார்க்கணும். ஸோ இந்த வகையில் கெஜ்ரிவால் மூன்று இடங்களில் செக் வைத்திருக்கிறார். தொடர்ந்து பாஜகவுக்கான எதிரி நாங்கள் தான் அப்படின்னுட்டு ஒரு ஆவேசமான உரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஒருவேளை நடைபெறக்கூடிய இந்த தேர்தலில் மோடி ஜெயித்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பாஜக இல்லாத இந்தியாவை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு ஒரு சபதத்தையும் சூளுரையையும் அவர் செய்திருக்கிறார் கெஜ்ரிவால் இந்த தீர்மானத்தின் மீதான உரையின் போது அப்படிங்கிறத தான் பார்க்க முடிகிறது. இப்போ இடி பார்க்குது கெஜ்ரிவாலை வெளியே விடுறது அப்படிங்கிறது, அதாவது இப்போ மோடி அவர்களுடைய நல்பெயரை பெறுவதற்காக எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் பெரிய காம்படிஷன் நடக்குது. யார் வந்து ஜியோட நற்பெயரை பெறுறது அப்படின்னுட்டு. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தா இடி இருக்கிறவங்க எல்லாம் தேடி தேடி பிடிச்சி கைது பண்ணி உள்ளே தூக்கிட்டு போகுது, எப்போ தூக்கும்னு தெரியாது, எப்போ கைது பண்ணணும்னு தெரியாதுங்கிற லெவலுக்கு இருக்குது. இன்கம் டேக்ஸ் டக்குன்னு பார்த்தா காங்கிரஸோட வங்கி கணக்கை முடக்குது, இடியே இப்போ ஆம் ஆத்மியினுடைய வங்கி கணக்கை முடக்குவதற்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்ஸ் இருக்கிறது. அப்போ அவங்க ஒரு பக்கம். இது போக இப்போ சிபிஐ கிளம்பி வரும். அவங்க ரொம்ப அதாவது இந்த பழைய காலத்தில் ஒரு பெரிய ஆளாக இருந்து வாழ்ந்து கெட்ட குடும்பங்கிற மாதிரி இன்னைக்கு சிபிஐ போயிடுச்சு. ஏன்னா முன்னெல்லாம் ஆகுனா சிபிஐ வருகிறது, சிபிஐ விரைகிறது. இந்த சிட்டிசன் படத்துலலாம் கூட அப்படிதான் காட்டியிருப்பாங்க. ரியலாகவும் அது அப்படி தான் இருந்தது. இடியோ ஐடியோ ஒரு பெரிய லெவலுக்கு வராத வரைக்கும் அது அப்படி தான் இருந்தது. சிபிஐ இப்போ அடுத்து அவங்க ஏதாவது முயற்சி பண்ணி ஏன்னா உள்ளே போய் நாங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஜியோடைய நற்பெயரை பெயரத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. இடி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இப்போது சம்மன் வழங்கியிருக்கிறது. அதன்படி நம்ம இந்த வீடியோவை பத்தொம்போதாம் தேதி டெலிகாஸ்ட் பண்ணுறோம். பத்தொன்பதாம் தேதி அவர் நேரில் ஆஜராக வேண்டும் என்று ஆறாவது சம்மனை அமலாக்கத்துறை கொடுத்திருக்கிறது. ஃபண்ட் என்னன்னா பட்ஜெட் செஷன், அவர் உள்ளே இருக்கணும். இப்போ இதை விலக்காக கோர்ட்டில் காட்டினதை வச்சு அவர் இதிலிருந்து எக்ஸம்ஷன் வாங்க போகிறாரா? ஏன்னா இப்போ நாளைக்கு இது திரும்ப ஆம் ஆத்மி தரப்புலேருந்து கோர்ட்டுக்கு போவாங்க. பட்ஜெட் செஷன் இருக்கு, நாங்கள் கோர்ட்டில் கேட்டுட்டோம், கோர்ட் வந்து மார்ச் பதினாறு வரைக்கும் டைம் கொடுத்துருச்சு. ஆனால் அதை எதிர்த்து அதை அதை மதிக்காமல் கோர்ட்டினுடைய அந்த விஷயத்தை அந்த பர்மிஷனை மதிக்காமல் இடி மறுபடியும் சம்மன் அனுப்புது. இது வந்து கோர்ட்டினுடைய அவமதிப்பாக போகும்னு ட்விஸ்ட் பண்ணி ஆம் ஆத்மி கட்சியினர் இப்போ நாளைக்கு கோர்ட்டுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இடி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா அது சட்ட சிக்கலாக மாறப்போகுது. பட்ஜெட் செஷனில் அவரே நாளைக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, இல்லை அதில் அவ அது குறித்து அவருடைய உரை இருக்க போகிறது அப்படின்லாம் இருக்கும்போது அதை விட்டுட்டு போயே ஆகணும் அப்படின்னு கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு ரொம்ப சமீபத்த உதாரணம் இருக்கிறது. ஒரு இப்போ இந்த ஐந்து மாநில தேர்தல் நடந்தது இல்லையா, சத் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், தெலங்கானா, மிசோரம். ஸோ இதில் நம்ம பார்க்கும்போது சத்தீஸ்கரில் ஒருத்தர், அவருக்கு பேக் டு பேக் மூன்று முறையோ நான்கு முறையோ எம் எம்எல்ஏவாக ஜெயித்தவர். இந்த முறையும் அவர் தான் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னும்போது கடைசி நாள் தேர்தல் பிரச்சாரத்தினுடைய கடைசி நாள், இப்போ ஓட்டு நாள் அன்னைக்கு போடுறாங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் கேப் விடுவாங்க, அது இருபத்தி நாலு மணி நேரம் பிரச்சாரத்தை முடிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த கடைசி நாள் அன்னைக்கு அவர் வந்து ஆஜராகணும்னு இடி சம்மன் அனுப்புது. கடைசி நாள் ஆஜராகணும்னு வந்தால் இப்போ அவர் அவருடைய தொகுதியிலிருந்து அவர் டிராவல் பண்ண வேண்டியது சுமார் இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இடியினுடைய ஆஃபீஸ்க்கு போகணும். அவர் அப்படி போயிட்டாருன்னா கடைசி நாள் பிரச்சாரம் பண்ண முடியாது. இவரை திட்டமிட்டே வர வச்சு, ஏன்னா இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போய் அவங்க எவ்வளோ நேரம் வச்சிருப்பாங்கன்னு தெரியாது. அவ்வளோ தூரம் நீங்கள் அவங்களுக்கு விசாரணையை இது பண்ணிட்டு முடிச்சுட்டு திரும்ப இங்கே வர்றதுக்குள்ளே எலெக்ஷன் முடிஞ்சு போயிடும். எலெக்ஷன் முடிஞ்சு போயிருந்தா அந்த பிரச்சாரத்துக்கான காலம் முடிஞ்சு போயிடும். எனவே திட்டமிட்டு என்னை இது பண்ணுறாங்கன்னுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டு பார்த்துட்டு அந்த ஹைகோர்ட்டு கேட்டது ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியது.
உங்களுக்கு நேரங்காலமே கிடையாதா அப்படின்னு கேட்டுட்டு இடி அவர் வரணும்னு சொன்ன அந்த கொடுத்த சம்மனை குவாஷ் பண்ணி கேன்சல் பண்ணி கோர்ட்டு தூக்கி போட்டுச்சு. ஏன்னா இது அவருடைய தேர்தலில் நிற்கிற உரிமை அப்படிங்கிற போது பிரச்சாரம் செய்வதற்கான உரிமையும் சேர்த்து தான். அப்போ உடனே அவர் ஒன்றும் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு விட்டுட்டு ஓடி போக போகிறது இல்லை, அதனால பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்னு ஹை கோர்ட்டு குவாஷ் பண்ணி அந்த சம்மனை தூக்கி போட்டுச்சு. ஸோ இப்போ இதன்படியான வரும் பொழுது ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கிற நான் பட்ஜெட் கூட்டத்தொடர் இந்த காலகட்டத்தில் கேபினெட் டெசிஷனாக நாங்கள் கலெக்டிவாக உட்காந்து பல விஷயங்களை பேசணும், செஷன் போயிட்டு இருக்கு, முடிவெடுக்க வேண்டியிருக்கிறது, பிர முதலமைச்சருக்கான அலுவல்கள் இருக்கிறது, இவ்வளவும் இருக்கும்போது திட்டங்களை திறந்து வைக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு நான் இங்கே வரணும் அப்படின்னா இந்த காலகட்டம் குறிப்பாக செஷன் டைம்ல கூப்பிடுறதுங்கிறது திட்டமிட்டு செய்கிறார்கள்னு இடியின் பக்கம் அதை திருப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கெஜ்ரிவால் கிட்டத்தட்ட அதை தான் பிளான் பண்ணிட்டு இருக்காரோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. அஃப்கோர்ஸ் உடனே இப்போ சொல்லுவாங்க கெஜ்ரிவாலே வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவவாதி தான் அப்படின்றதெல்லாம். இதெல்லாம் இப்போ பிரித்து பார்த்துக்கிறதுக்கான ஸ்பேஸ் நமக்கு கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் தேர்தலை ரொம்ப சீக்கிரமாக அறிவிப்பதற்கான வேலைகளை இறங்கி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரொம்ப இன்னும் இன்னும் ஒரு இரண்டு மூன்று வாரங்கள் முடிவதற்குள்ளாகவே மொத்தமாக தேதி என்பது அறிவிக்கப்பட்டுவிடும் அப்படிங்கிறத வெளிப்படையாக பார்த்துட்டு இருக்கும் பொழுது அந்த மாச்சரியங்களை நாம் பார்க்க முடியாது என்பது ஒரு பாயிண்ட்டு. இந்த முறை டெல்லியில் இருந்து கிட்டத்தட்ட ஏழு ஏழோ ஒன்பதோ அவங்களுக்கான இடம் இருக்கிறது எம்பி தொகுதி. ஸோ அதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கிறதெல்லாம் பெரிய கொஷின். ஏன்னா கடந்த முறையை கூட அஃப்கோர்ஸ் எழுபதுல எட்டு ஜெயிச்ச எழுபது சட்டமன்ற தொகுதியில் எட்டு ஜெயிச்ச டெல்லி, டெல்லியில் ஜெயிச்ச பாஜக, அதே எம்பி எலெக்ஷன் வரும்பொழுது பாஜக தான் அங்கே பெரும்பான்மையாக ஜெயித்தார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். காங்கிரஸ்க்கான ஹோல்டு இன்னைக்கு என்னவா இருக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா back to back Sheila Dikshit அவர்கள் அங்கே முதலமைச்சராக இருந்தவர், அவரை வீழ்த்தி தான் கெஜ்ரிவால் ஆட்சிக்கு வந்தார் அப்படிங்கிறது தான் வரலாறு. ஸோ அப்படி தான் இருக்குது. இதை போ இதை தாண்டி மோடி அவர்கள் பல விதமான முயற்சிகளை செய்கிறார். அது அங்கே கமல்நாத்தில் தொடங்கி இந்த பக்கம் பார்த்தா மனிஷ் திவாரியை கூப்பிட்டு போயிடுவார்னு ஒரு நியூஸு. மனிஷ் திவாரி அதிர்ச்சி ஆகக்கூடிய அளவுக்கு இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா கமல்நாத்லாம் சொல்கிறாங்க, ஏங்க முதலமைச்சர் வேட்பாளராக இப்போ நாற்பத்தஞ்சு வருடத்து காங்கிரஸ் பாரம்பரியம் கொண்டவர், இந்திரா காந்தியினுடைய மூன்றாவது மகன் என்று கருதத்தக்கவர் அப்படின்லாம் இன்னைக்கு சொல்கிறாங்க. திக்விஜய் சிங் போன்றவர்கள்லாம் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க. பட் நமக்கு என்னன்னா, இந்திரா காந்தி அவர்களுடைய மூன்றாவது மகன் என்கிற பெயரோடு அவர் போக வேண்டும் என்று நினைப்பாரா, அல்லது தன்னுடைய மகனுக்கான ஒரு எம்எல்ஏ எம்பி பதவியை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று நினைக்கப் போகிறாரா? அவர் அரசியல்வாதியாக ஜெயிக்க போகிறாரா அல்லது அப்பாவாக ஜெயிக்க போகிறாரா? ஆனால் எது ஜெயிக்கிறதுங்கிறது அப்புறம் அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்குங்கிற இடம் இருக்கு. இங்கே பார்த்தா விஜயதாரணி போயிடுவாங்க அப்படிங்கிறாங்க, திரு திருநாவுக்கரசு அவர்கள் போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க, இதற்கான டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்குங்கிறாங்க. அப்படியாக இந்தியா முழுக்க வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி. அசோக் சவான் அவர் பாருங்க, அங்கே இருந்துட்டு காங்கிரஸ் வந்து அந்த ரெண்டாவது நாள் அவருக்கு ராஜ்யசபா எம்பிங்கிறாங்க. நடுவில் ஒரு ஒரு வைரலாக ஒரு இது மோ ஒரு ஒரு போஸ்ட் ஒன்று பார்க்க முடிஞ்சுது ட்விட்டரில். ஒருத்தர் போட்டிருந்தாரு, போகிற போக்க பார்த்தா காங்கிரஸ்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் எம்பி சீட்டு, மினிஸ்டர் பதவி, அதுக்கு மேலே வேற ஏதாவது பாஜகவினுடைய முக்கிய பொறுப்பு, வாரிய தலைவர், இதெல்லாம் காங்கிரஸ்லேருந்து வரவங்களுக்கே கொடுத்துக்கிட்டு இருந்தா, இவ்வளோ நாள் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அங்கேயே இருந்து பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இருபத்தி ஏழு பர்சன்ட் ரிசர்வேஷன் கேட்கணும் போல இருக்கு பிஜேபியில் அப்படின்னு ஒரு போஸ்ட் ஒன்று பார்க்க முடிஞ்சுது. கிட்டத்தட்ட அதுதான் இன்றைக்கு திமுகவின் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல. திமுக அமைச்சரவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் அதிமுகவிலிருந்து வந்தவர்கள் தான் அவங்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் இலாக்காக்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டை பாஜக இப்போது எதிர்கொள்ளக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறது. ஏன்னா காங்கிரஸ்ல இருந்து உடச்சிட்டு வந்த சிந்தியா, ஜோதிராதித்ய சிந்தியாவுக்கு மினிஸ்டர் போஸ்ட், நம்ம இதெல்லாம் ஏன்னா அவங்கெல்லாம் ஒரே காலகட்டத்தில் சிந்தியா போன்றவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி செகண்ட் யூபிஏல இணை அமைச்சர்களாக இருந்தவர்கள். பிறகு இங்கே வந்தாங்க, துணை முதலமைச்சர் கேட்டார், அப்புறம் உடச்சிட்டு வெளியே வந்தார், ஆட்சியே கவிழ்த்துட்டு வந்தார். இதில் இதில் ராகுல் காந்திக்கு எதிராக அவர்கள் வெளியில் வராங்க அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஒன்றாக இருக்க முடியாத கமல்நாத்தும் சிந்தியாவும், எந்த கமல்நாத்தினுடைய கவர்மெண்ட் ஆட்சியை கவிழ்த்துட்டு சிந்தியா பிஜேபிக்கு போனாரோ அதே இடத்துக்கு கமல்நாத் போனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு மந்தையில் இருந்த இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன, இரண்டும் சந்திக்கும் போது பேச முடியவில்லையே அப்படிங்கிற மாதிரி இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. சுஷ்மா ஸ்வராஜ் போன்றவர்கள், அதே போல் சிவராஜ் சிங் சௌஹான் போன்றவர்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியை எதிர்த்து அல்லது மோடி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து அவங்க கட்சிக்குள்ள ஒரு ரெபலாக இருந்தார்கள். நிதின் கட்கரி போன்றவர்களுக்கெல்லாம் இப்போ வெளிப்படையாக அதிருப்தி இருந்தது. அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் ஸ்மூத்தாக போகிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் உள்ள அந்த ஒரு ஃப்ரிக்ஷன் இருந்துக்கிட்டு தான் இருக்குங்கிறத பார்க்க முடிகிறது. அப்படியாக காங்கிரஸ், அதாவது நம்ம குறிப்பிட்ட மாதிரி காங்கிரஸ் வந்து வர்றவங்க எல்லாம் இருக்கும் பிஜேபியில் பொறுப்பும் பதவியும் நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பிஜேபிக்காரங்க என்ன வாங்கிறத பிஜேபிக்காரங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற லெவலில் நம்ம அதை பார்ப்போம். மோடி பலமாக இருப்பதாக காட்டிக்கொண்டு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் கடைசி நேரத்தில் அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவர்களுக்கே அவர்கள் சொல்லக்கூடிய பலத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்பதற்கான ஒரு உதாரணமாகத்தான் இன்றைக்கு நம் கண் முன்னாலே இருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகளில் அந்த அரசியல் எப்படி பயணிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.